தக்காளி விலை மலிவாக இருக்கும்போதே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல கார சாரமாக சுருக்குன்னு ஒரு சூப்பரான ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்ல ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சைடிஷ் பிரச்சனை வராது. இதை சாதம், இட்லி, தோசை கூட சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். Hello friends, welcome to Zana's recipes. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நல்ல தக்காளி பழம், இந்த மாதிரி நாட்டு தக்காளி பழம் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுனதுக்கப்புறமா இது போல் ரெண்டாக வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் இருக்குது பாருங்கள், ஒரு கிலோ, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா ஆயிலே வச்சு வதக்குனதுக்கப்புறம் இதில் பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த சைஸ் நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் தக்காளிலே நிறைய தண்ணி விடும். இப்போது நான் வந்து குக்கரில் வந்து விசில் போட்டிருக்கேன். சரியாக ஒரு நாலு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நாலு விசில் வச்சுட்டு நல்லா அதோடைய ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. தக்காளியில் இருக்க தண்ணியே இவ்வளோ விட்டுருக்கு. இப்போ இந்த புளி தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு இந்த ரெசிபி நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், குழையவும் செய்யும் நல்லா. இப்போ மறுபடியும் இதை வந்து அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் குழிக்கரண்டி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கல் உப்பை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக மறுபடியும் வேறு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் கப்பு கடுகு, கால் கப்பு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் கடுகு, ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். வெந்தயத்துடைய கலர் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கு. இடையில இடையில இதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன், அது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ மூடி போட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போது சரியாக ஒரு பத்து நிமிஷமாக இது நல்லா வந்து இந்த அளவுக்கு திக்காகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
இதை வந்து சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது வந்து நல்லா ஆறி போயிடுச்சு. அதனால் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ அது ஆறிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. நீங்கள் ஃபேன் காற்றுல கூட கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இந்த தக்காளி புளி இருக்குது பாருங்கள், இது ரெண்டையுமே ஒரு பெரிய ஜூஸர் ஜார்லேயோ அல்லது பெரிய ஜார்லேயோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நான் ஒரு எழுபது கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த கடுகு வெந்தய பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுக்கறதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து நான் வந்து இந்த மாதிரி நூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லெண்ணெயில் சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே பொரியிற வரைக்கும் நல்லா டைம் கொடுத்துக்கலாங்க. இந்த தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வரமிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பல் வந்து ரெண்டு பல் முழுசாக வந்து எடுத்திருக்கேன். அதை நச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஒரு அஞ்சு கொத்து அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், ஈரம் இல்லாமல். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த தாளிதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்கும், கம்ம கம்மன்னு இருக்கும். நம்ம செய்கிற இந்த தொக்குக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த தாளிதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு முருகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுல எடுத்து இதை வந்து தாளித்து கொட்டியாச்சு. இந்த பாத்திரம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த தொக்கு எல்லாத்தையுமே அந்த கடாயில் போட்டு மொத்தமாக உங்களுக்கு கிண்டி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த தாளித்து வச்சுருக்கிறது எல்லாத்துலேயுமே இந்த தொக்கை வந்து நம்ம முழுமையாக சேர்த்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாதம் கூட புரட்டி சாப்பிட்டுக்கலாம்.
இட்லி தோசைக்கு பக்கா சைடிஷ்ஷாக இருக்கும். எங்கேயாவது ஃபாரினுக்கெலாம் கொடுத்து அனுப்புகிறா இருந்தால் தாராளமாக கொடுத்து அனுப்பிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. நம்ம ஆயில் வந்து நிறையா சேர்த்துருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி விலை கம்மியாக இருக்கும் போதே இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கிண்டி கொடுத்தா ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் zana's ரெசிபியில் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக புது புது வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துட்ருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.